வணக்கம். முப்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமைக்கான ராசி பலன்கள். இன்றைய நாள் மன அமைதியாகவும் பணவரவு சீராகவும் தொழில் வளர்ச்சி சிறப்பாகவும் இருக்க வாழ்த்துக்கள். மேஷம், வெற்றி பெற முயற்சிக்க வேண்டிய நாள். சொத்துக்கள் சம்பந்தமான பிரச்சனைகளில் தீர்வுகள் வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். விநாயகரை வழிபட வெற்றி தேடி வரும். ரிஷபம், நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். வீண் செலவுகள் கட்டுப்படும். புதிய ஒப்பந்தங்கள் கைகூடும். துர்க்கைக்கு வெள்ளை பூசார்த்தி வணங்குதல் சிறப்பு. மிதுனம், முக்கிய முடிவுகள் எடுக்க சிறப்பான நாள். சிந்தனைகள் தெளிவாக ஏற்படும். வழக்குகள் சம்பந்தமான காரியங்களில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். புத பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சார்த்தி வணங்குதல் சிறப்பு. கடகம், நீண்ட நாட்களாக இருந்த மனச்சோர்வு நீங்கும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். தொழில் வளர்ச்சி பெறும். சந்திரனுக்கு குங்குமம் சார்த்தி வணங்குதல் சிறப்பு. சிம்மம், பணவரவு சீராகும். நெருங்கியவர்களிடமிருந்து ஒரு நல்ல செய்தி வரும். குடும்பத்தில் ஒரு விஷயத்தில் சந்தோஷம் ஏற்படும். சூரியனை வணங்கி ஒரு நேரம் விரதம் இருக்க நல்ல செய்திகள் வந்து சேரும். கன்னி, முயற்சிகள் வெற்றி பெறும். உடல் சோர்வு நீங்கும். கடன் பிரச்சனைகளின் தீர்வு கிடைக்கும். விஷ்ணுவுக்கு துளசி மாலை சார்த்தி வணங்குதல் சிறப்பு. துலாம், செய்யும் வேலைகளில் சிறு தவறுகள் ஏற்படலாம். கவனமாக இருக்க வேண்டிய நாள். உறவுகளில் நிம்மதி அதிகரிக்கும். மகாலட்சுமிக்கு வெள்ளி விளக்கேற்றி வணங்குதல் சிறப்பு. விருச்சிகம், தொழிலில் எதிர்பாராத லாபம் கிடைக்கும். பயணங்கள் சாதகமாக இருக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு. சனி பகவானுக்கு எண்ணெய் விளக்கேற்றி வணங்குதல் சிறப்பு. தனுசு, வாழ்க்கை நிலை மேம்படும். மன உற்சாகம் அதிகரிக்கும். பெரியவர்களின் ஆதரவு கிடைக்கும். ஆஞ்சநேயரை வணங்கி சுந்தரகாண்டம் பாராயணம் செய்தல் சிறப்பு. மகரம், முயற்சி மிகுந்த நாளாக இருக்கும். திட்டமிட்ட பணிகளில் வெற்றி கிடைக்கும். சுய முயற்சி நல்ல முன்னேற்றம் தரும். நவக்கிரகங்களை ஒன்பது முறை வலம் வந்து வணங்குதல் சிறப்பு. கும்பம், சிறிய தாமதங்கள் இருந்தாலும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பழைய நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். துர்க்கை அம்மனை சிவப்பு பூ சார்த்தி வணங்குதல் சிறப்பு. மீனம், புதிய வாய்ப்புகள் தேடி வரும். முயற்சிகளில் நம்பிக்கை அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். குரு பகவானுக்கு மஞ்சள் பூ சார்த்தி வணங்கிட நல்லது நடக்கும். இன்றைய நாள் உங்களது முயற்சிகளுக்கு மரியாதையும் வெற்றியும் கிடைக்க இறைவன் அருள் புரிவானாக. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யவும். உங்களது எண்ணங்களை அவசியம் கமெண்டில் பதிவிடவும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.